Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிள்ளையார் பட்டி ஸ்பெஷலான Modhagam Kozhukattai செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Modhagam செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அரிசியும் கால் கப் பாசி பருப்பையும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பால் தாங்க அளந்து எடுத்தேன். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவிட்டு ஒரு காட்டன் துணியை விரித்து நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதிரியாக சேர்த்து நல்லா காய வச்சுக்கலாம். ஃபேன் அடியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ட்ரை ஆனால் போதுங்க. பத்து நிமிஷம் அப்புறம் பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆகி வந்துடுச்சிங்க. கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தா ஒட்டி வரணும். இது சரியான அளவு. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம காய வச்ச அரிசியை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இதுக்கு ரொம்பவும் பொன்னிறமாக ஆகணும் அவசியம் இல்லை. அரிசியும் பருப்பும் ஃப்ரை ஆகி லைட்டாக பெருசு பெருசாக வந்துருக்குது பாருங்க. இது சரியான அளவு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதே பேனில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வெல்லத்தை சேர்த்து கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்த வச்ச அரிசி பருப்பு சேர்த்து ரவை பதத்துக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கொர கொரன்னு வந்திருக்குது. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதே பேனில் ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது கொதி வர சமயத்தில் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசி பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லத்தில் அரிசியும் பருப்பும் நல்லா குக் ஆனதும் மூணு டீஸ்பூன் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம Modhagam நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி Modhagam ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் அச்சு இல்லாமல் கையால் தாங்க Modhagam ஷேப் ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரெடி ஆனதும் இப்போ ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கோடாக மோதகத்தில் டிசைன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நான் உருண்டை ஷேப்பில் ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடியானதும் ஒரு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வந்ததும் நம்ம இட்லி தட்டை சேர்த்து மூடியை போட்டு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான PillayarPatti Modhagam recipe சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரே மாதிரி கொழுக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.